துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில 5ஆம் இடமான கும்பராசிக்கு ராகுவும் 11ஆம் இடமான சிம்ம ராசிக்கு கேதுவும் வருகிறார்கள். 5ஆம் இடத்தில் ராகு வந்தால் ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 11ஆம் இடத்தில் கேது வரும் பொழுது கடனின் அளவு குறைவும் வருமானத்தின் அளவு அதிகரிக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வேகம் எடுக்கும். உடல்நிலையில் இருந்த பின்னடைவு கண்டிப்பாக குறைந்துவிடும். முன்னோர்களின் சொத்துன்னு சொல்லக்கூடிய ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி ஏமாற்றப்பட்டிருந்தாலோ, உங்களுக்கு நியாயமாக வராமல் இருந்தாலோ, நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தாலோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். உங்களுக்கு நீண்ட காலம் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி காணப்படும். எல்லா விதத்திலும் ஏற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைக்கக்கூடிய உன்னதமான காலமாக மே 18 டிசம்பர் 2026 வரைக்கும் பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம்னு துலாம் ராசிக்கு சொல்லலாம்.